நபி அவங்க ஏன் இதெல்லாம் ஓதினாங்கப்பா இதுல விளங்குறதுக்கு ஒரு வகைதான் சகோதரர்கள் ஒரே ஒரு வகையை மட்டும் சொல்றேன் குருவானுடைய உதாரணங்கள் குருவானுடைய ஏன் நல்லா உதாரணம் சொல்லணும் உதாரணம் சொல்றது அவசரமா விளங்கிடும் உதாரணம் ஒன்று சொன்னா அவசரமா ஸ்ரீலங்கால உள்ள ஒருத்தர் நைக்ரா போல்ஸ் எப்படி நைக்ரா போல்ஸ் அவர் கண்டு இல்லை கமரா எல்லாம் போன் எல்லாம் வாரத்துக்கு முந்தின்னு வைங்களேன் நீங்க உதாரணம் சொல்ல போறீங்க இது எப்படி இருக்கும் ஸ்ரீலங்கால இருக்கிற அந்த ஓட்ட அது மாதிரி இருக்கும் சொல்றீங்க இதை போல இதை போல சொல்றீங்க நீங்க கண்ணியமிக்க சகோதரர்களே குருவான விளங்குறதுக்கு ஒரு முறை தான் குருவான் உதாரணங்களை விளங்குறது உதாரணமா குருவான் போய் சந்திர மண்டலத்தில் இருக்கிற சாமான்கள் உதாரணம் சொல்லல குருவான் சொன்ன உதாரணம் நாய் குருவான் சொன்ன உதாரணம் கழுத கழுத தெரியாதவங்க யாருக்கிறோமா குருவான் சொன்ன உதாரணம் காட்டுக்கழுத நாலாவது குருவான் சொன்ன உதாரணம் கொசு ஐந்தாவது குருவான் சொன்ன உதாரணம் செலந்தி வலை ஆறாவது குருவான் சொன்ன உதாரணம் என்ன மரம் ஏழாவது குருவான் சொன்ன உதாரணம் சாம்பல் எட்டாவது குருவான் சொன்ன உதாரணம் மழை பெய்ய போல இதெல்லாம் காட்டு கழுவ யார சொல்றான்னு தெரியுமா ീ അല്ലാ ഉദാഹരണം

مثل الذين حملوا التوراة كمثل الحمار يحمل أسفارا توراة سمند وانغ كالو ذي الله حمار ஏன் கழுதையை போல கழுதைக்கு மேல ஆயிரம் பொத்தோத்தை ஏத்தி வச்சீங்க அதனால கழுத இன்டெலிஜென்ட்டா கழுத அறிவாளியா இல்ல அல்லாஹ் சொன்ன உதாரணம் எவ்வளவு மெச்சாவது ஏடு சுமந்த கழுதையை போல காட்டு கழுத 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 மூணாவது கொசு கொசுவை தெரியாதவ யாருமே அவ்வளோத்துல அல்லாஹ் மிக லேசா விளங்கப்படுத்திருக்கு அல்லாஹ் போய் ஏஐயில போய் அல்லாஹ் தெரியும் சண்ட மண் சந்திர மண்டலத்தில் உள்ள மக்களுக்கு தெரியாத ஒன்றை சொல்லி கஷ்டப்படுத்தரலாம் எவ்வளோ லேசி குருவா என்ன கொசு அல்லாஹ சொல்றான் ஐயோ அண்ணா ஃபஸ்ட் அநியூ மனிதர்களே ஒரு உதாரணம் சொல்றேன் கேட்பீங்கல்ல அல்லாஹ் கேட்கறேன் எவ்வளவு அழகா கேட்கறான் என்ன உதாரணம் தெரியுமா உலகத்தில் இருக்கிற காபிரும் எல்லாரும் சேர்ந்து தமிழர்களுடைய கடவுள் சிங்களவர்களுடைய கடவுள் யூதர்களுடைய கடவுள் முழு கடவுளும் சேர்ந்து ஒரு கொசுவ படைக்க முடியாது படைக்க முடியாது சரி கொசு விடுங்க அல்லா சொல்றான் இப்ப கொசு விடுங்க நீங்க சிலைகளுக்கு சாப்பாடு வைக்கிறீங்க தானே ஜூஸ் ஆ என்ன பூ பிரியாணி வைக்கிறீங்க இத கொசு வந்து மொக்கிதா இல்லையா அந்த மொக்கும் பொழுது ஒரு துளியை சரி அப்படி உறிஞ்சும் அந்த கொசு என்ன செய்ய உறிஞ்சுமா இல்லையா ஏழுமண்டா உங்களோட கடவுளுக்கு சொல்லுங்க அந்த சிலைக்கு சொல்லுங்க அந்த கொசு உறிஞ்சினதை வெளியெடுத்து தர

சரி நாலாவது உதாரணம் அங்கபூத் குருவான்ல அங்கபூத் என்ற ஒரு சூரா இருக்குது என்ன செலந்தி வலை ஸ்பைடர் எல்லாரும் தெரியும் ஸ்பைடர் மேன் எல்லாம் தெரியும் பிள்ளை இருக்கு ஆனா ஸ்பைடர் பத்தி சொல்லி கொடுக்கல அல்லாஹ் சொல்றான் வ இன்ன அவஹனல் புயூதி ல பைதுல் அங்கபூத் உலகத்திலே ஆக பலகீனமான வீடு செலந்தி வீடு உலகத்துல இருக்கிற அவளோ காஃபிர்களும் செலந்தி வீட்டை போல அல்லாஹ் சொல்லிட்டான் எத்தனாவது நாலாவது ஐந்தாவது சகோதரர்களே

அஞ்சு விடயம் தான் முதலாவது லைப் விளையாட்டு இரண்டாவது லஹு வீன் மூன்றாவது ஜீனா கலஸ் கலஸ் காட்டுறது நாலாவது தபாகூர் பெருமை அடிக்கிறது பெருமை நான் யார் தெரியுமா நான் யார் அஞ்சாவது தகாசூர் என்னை சொத்து என்ன மதிப்பு என்ன ஒச்ச என்ன என்ன பேனு என்ன என்ன உடுப்பு என்ன எவ்வளவு பிரேன் பிரேன் மட்டும் தான் நாங்கள் உடுப்போம் தகாசூர்

இருக்குதுன்னு சந்தோஷப்பற்றாதீங்க அது ஒரு நாளைக்கு அழிய போகுது உதாரணம் எப்படி அழகா சொல்லிட்டாள் அஞ்சாவது சகோதரர்களே இப்படித்தான் உதாரணங்கள் குருவான விலங்குடும் சகோதரர்களே நேரத்தை ஒதுக்குங்க முன்னு போவீங்க